எல்லாருக்கும் வணக்கம். நான் யாருன்னு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே?
சரி சரி சரி.
நிஜமா நான் யாரோ? சரி, ஓகே. என் பேர் நவீன்குமார். ஓகேவா? இங்க நம்ம ஏன் எல்லாரும் சேர்ந்துருக்கணும் உங்களுக்கு இன்னும் இப்போ ஒரு மாதிரியா என்னடா இவங்க சேர் போட்டுன்னு உக்காந்துக்கிறாங்க, எது எதோ பேசுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க உங்களுக்கு தோணலாம். அப்படிதானே தோணுது. இன்னும் நெ- நிறைய பேருக்கு புரியாது. நம்ம எல்லாம் மனிதர்கள், சரியா? அதை நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க. நம்ம எல்லாரும் மனிதர்கள். இந்த ஜாதி மதம் எதுவுமே இல்லாத ஒற்றுமையா வாழ வேண்டியதுதான் நம்ம பிறந்தோம். நம்மளுக்குள்ளேயே இந்த ஜாதி மதம் எல்லாமே தனித்தனியா அவன் கம்ஃபர்ட் ஜோனுக்கு அவனுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் செட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனா சண்முகனா கரெக்டா சொன்னாரு கல்வியை பத்தி. அது முட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா கல்வி எப்பவுமே முக்கியத்துவம். அவர் சொல்றதே நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த டாபிக்கை பேசிடுறேன். நம்ம தாத்தா கூலி வேலை செஞ்சாரு, நம்ம அப்பாவும் கூலி வேலை தான் செய்யறாரு. இப்ப நான் கூலி வேலை செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம தாத்தங்காலத்துல படிக்குவதற்கு அவங்க நாலேஜ் இல்லை. நம்ம அப்பங்காலுக்கு இருந்துச்சு, ஆனா பயன்படுத்திக்கல. நம்மளுக்கு இருக்கு. எங்க அப்பா கூலி வேலை செஞ்சா நான் கூலி வேலை செய்யக்கூடாதுன்னு நினைச்சு நான் ஒரு கம்பெனில எம்ப்ளாயா இருக்கேன். இதுதான் வளர்ச்சி, புரியுதா? இதை நான் புரிஞ்சுக்கணும் எல்லாரும் ஃபர்ஸ்ட். ஆனா நான் எங்க அப்பா மாதிரி போய் வெயில்ல கஷ்டப்படல. காலைல போறேன், ஜாலியா சீட்ல உக்காடுறேன், என் வேலை முடிக்கிறேன், பஞ்ச் வச்சுட்டு வரேன், ரெண்டு டீ ரெண்டு லஞ்சு சாப்பிட்டு நிம்மதியா வரேன். இது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் உண்மையும் கூட. படிப்பு தான் ஒருத்தனை வந்து உயர்த்தும், ஒருத்தனை கீழே தள்ளி விட்டுரும். இப்ப தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட். இல்லையா சொல்லுங்க பசங்களுக்கு, செல்லு கொடுக்க கூடாது, நல்ல விஷயத்த கத்து கத்து தரணும். இப்ப அவங்க களிமண் மாதிரி நீ என்ன செய்யறியோ அது அப்படியே அவங்க அப்படியே தான் இருப்பாங்க, சரியா? நல்லதை மட்டும் குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. யாருமே ஆஹ், ஒரு ஐயோ அவன் சின்ன பையன், அவன் விளையாடுறதுக்கு செல்லு தர முடியாது, அவன் வளர்ந்துருவான், பால் குடிக்க மாட்டான், ரெண்டு அடி அடிங்க, அடிச்சு அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க, சரியா? யாரும் குழந்தைங்களை வந்து வீட்டில் வச்சுக்காதுங்க, ஸ்கூலுக்கு அனுப்புங்க, சரியா? இப்போ நாங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்துருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி அதே தான் நம்ம தாத்தங்காலத்துல அடிமையா இருந்தாங்க, அப்பங்காரனா அடிமையா தான் இருக்கான். நாங்களும் அந்த அடிமையா இருக்க விரும்பல. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே புரியணும். நம்மளுக்கு ஒன்று தேவைன்னா போய் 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 நிக்கிறது இல்லை கை கட்டி, நான் காவாலா காவாலான்றது.
இல்ல, இப்ப நான் பேசுறது பயப்படல. நீங்க நாளைக்கே என்ன வேணா சொல்லுங்க. எனக்கு இதுக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனை வந்துக்குது, எதிர்ப்பு வந்திருக்கு. ஏன் தெரியுமா எதிர்ப்பு வருது? முன்னாடி போய் அவங்கள தட்டி கேக்குறம்ப, கேள்வி கேக்குற நின்னு இப்படி ஏன் செய்யலன்னு, அதனால எதிர்க்கிறாங்க. அதுக்கு நான் பயப்படல, நான் இருக்கிறது தான் கேட்கறேன். அதனால அவங்களுக்கு பொறுக்கல, சரியா? அதனால நாங்க என்ன செஞ்சிட்டோம், இத்தனை நாள் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஆயிடுச்சு பிறந்து, இது இதே மாதிரிதான் இருக்கு. இதுக்கு ஒரு ரோடு இல்ல, இப்படியே தான் இருக்கு. அதுக்கும் ரோடு இல்ல, அப்படியே தான் இருக்கு. நான் பிறந்ததுல இருந்து இப்படியே தான் இருக்கு, டிரைனேஜ் இல்ல. இதெல்லாம் ஏன் வரல? நம்ம போய் கேட்கல, பயம். ஓட்டு மட்டும் போடுறோம், நம்மளுக்கு வர வேண்டிய ஃபண்டு நம்மளுக்கு வந்து சேரல, அங்கேயே இருக்கு. அப்படியே அவங்களே பறிச்சுக்கிறாங்க. கொடுங்க, நாங்க வச்சுக்கிறோம், எங்க ஊருக்காங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்பாங்க. ஆனா இப்படி ஆண்டுட்டாங்க. நம்மளும் தெரியாம ஓ சரி பண்ணுவாங்க பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு இருந்துட்டோம். இதுக்கு மேல அப்படி இருக்கக்கூடாது, கேள்வி கேட்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம ஊரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு ஃபைவ் ஜி லெவலுக்கு மாறப்போகுது. ரோடு வசதி, டிரைனேஜ், மின்சாரம் எல்லாமே வரப்போகுது. யார் மூலியமா வரப்போறது இல்ல, கவர்மெண்ட் மூலமா நமக்கு வர வேண்டிய ஃபண்டை நாமளே தான் கேட்டு வாங்கிக்கிறோம். அதுதான் உண்மை, சரியா? அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஆஹ் எப்படி சொல்றது, இப்ப நான் பேசுறது கூட ஆபத்து தான். நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம், எதிர்க்கலாம், கூட்டு வச்சு கேட்கலாம், தட்டி கேட்கலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆல்ரெடி எனக்கு நிறைய போன்ஸ் வந்துட்டே இருக்கு. நீ எல்லாம் ரொம்ப பேசுற, நீ வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிற, எங்களெல்லாம் கேட்கறது நீ யாரு, நீ யாருடா, எங்க இருந்துடா வந்தீங்க? நான் இந்த ஊரு, நான் இதுதான் எங்க ஊரு, நான் கேட்பேன், எதிர்த்து கேட்பேன்.
இது உண்மைதான், இது உண்மைதான், இது உண்மைதான், இது உண்மைதான்,
எனக்கு
உண்மைதான் இதெல்லாம்.
எனக்கு வர வேண்டியதை நான் கேட்டா தப்புன்னு சொல்றாங்க. அதனால மக்களை நம்பி, உங்களை நம்பி நாங்க குழு அமைச்சிருக்கோம். தலைவர் வடிவேலனா இருக்காரு, செயலாளர் செல்வராஜ் இருக்காரு. இவங்க மூலியமா நாங்க இவங்க கூட வேலை செய்வோம். நீங்க எதுவுமே பண்ணாதீங்க. நாங்க பண்ண போற நல்ல விஷயத்துக்கு கூட வந்து நில்லுங்க, போதும். அதுதான், வேற எதுவுமே இல்லை. ஓகேவா? உங்களுக்கு எந்த இடத்துல எந்த சப்போர்ட்டு எல்லாமே மாறும். அடுத்த வருஷத்துல எல்லாமே மாறப்போகுது, சரியா? எதுக்கும் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் பயந்தாதான் நம்ம இன்னும் அடங்கி அடங்கி கீழவே இருக்கிறோம். பயப்படாம முன்னாடி போகணும். கேள்வி கேளுங்க, தப்பு ஏன் எதற்குன்னு கேட்டா மட்டும்தான் விடை கிடைக்கும். அவங்க கம்ஃபர்ட் ஜோனுக்கே அவங்க வந்துடுறாங்க. அவங்களுக்கு எல்லாமே இருக்கு, நல்லா இருக்கிறாங்க, நம்மளுக்கு எதுவுமே இல்லை. அதனாலதான் நம்ம இப்படியே இருக்கோம். நம் எங்களுக்கு வர வேண்டியது எங்களுக்கு கொடுங்க, போதும், அவ்வளவுதான். ஓகே. நமது கிராமத்தை நல்வழியில் முன்னேற்றிட, நமது கிராமத்தில் அடுத்த தலைமுறையின் நம் குழந்தைகளின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றிட மற்றும் நல் வழிகளை காட்டிட எனக்கு கொடுக்கப்பட்ட இளைஞர் நல என்கின்ற பொறுப்பில் நமது கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு உயர்கல்வி படிப்புக்கு கவுன்சிலிங் மற்றும் விளையாட்டுக்கு தேவையான நிரந்தர விளையாட்டு மைதானம் வழங்குவேன். கட்டாய படிப்பு திட்டத்தின் அவசியத்தின் அவர்களுக்கு எடுத்துரைப்பேன் என்று இதில் புதிய புரட்சி செய்வேன். இளைஞர் நல புரிதலை இந்த உலகிற்கு முன் உதாரணமாக நாங்கள் செயல்படுவேன் என்று நாங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் உறுதியளிக்கிறோம் என்றும் நமது கிராம நல தீர்மானத்தில் கையொப்பமிடுகிறேன். நான் இந்த போடுற இந்த சைன் வந்து உங்களை நம்பி தான் போடுறேன். உங்களுக்கு நல்லதே நடக்கும், நாங்கள் நல்லதான் செய்வேன் நம்பி நான் சைன் போடுறேன். கூட இருங்க, அவ்வளோதான் போதும். எனக்கு வாய்ப்பளித்த மக்களுக்கும் நன்றி, தலைவருக்கும் செயலாளருக்கும் மிக்க நன்றி.